Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். ஏற்கனவே பார்த்த ஒரு வீடியோவில் நேம் கரெக்ஷன் பற்றி பார்த்துருக்கோம். அந்த நேம் கரெக்ஷனோட கண்டினியூவேஷன் தான் இது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நடத்தப்படுகின்ற அத்தனை தேர்வுகளிலும் இந்த நேம் அப்படின்றது நிறைய இடங்களில் சரிபார்க்கப்படுகிறது. இதில் ரொம்ப முக்கியமாக இந்த மூன்று பிழைகளை வந்து சரி பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. என்னென்னா, any variation the name of spelling, spacing and initial, அதாவது எழுத்து பிழை, பெயரில் எழுத்துக்களுக்கு இடையே உள்ள இடைவெளி உள்ளது, அதன் பிறகு தலைப்பெழுத்து இனிஷியல் மாறி இருக்கிறது. ஏதேனும் வேறுபாடு இருப்பின் அதற்குரிய விளக்கத்தினை ஒரு உறுதிமொழியாகவோ சான்றிதழ் சரிபார்ப்பின் போது உரிய ஆவணங்களுடன் பதிவேற்றம் செய்ய வேண்டும் அல்லது சமர்ப்பிக்க வேண்டும். நாம் ஏன் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் போகும்போது அங்கே ஒரு உறுதிமொழி கொடுக்கணும், அதெல்லாம் பண்ணணும்? இப்போயே பார்த்துடலாம் இல்லைங்களா? இதுதான் என்னுடைய ஏகலைவனோட டென்த்து மார்க் ஷீட்டோட நேம். ஆயிஷா அகாடமியோட ஏகலைவன் ஒருத்தர் இருப்பார், ஹரிசங்கர் ஈன்னு இருக்குது பாருங்கள். இந்த ஹரிசங்கர் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஹரி ஸ்பேஸ் கொடுத்து சங்கர் அப்படின்னு இல்லை டென்த்து ஸ்டாண்டர்டில். ஆனால் இதோட சான்றிதழ் பார்க்கும் பொழுது டென்த்தில் இப்படி இருக்குது, யூஜியில் பார்த்தாலும் ஹரிசங்கர்னு இருக்குது, அண்டு பிஎட்டில் பார்த்தாலும் ஹரிசங்கர்னு இருக்குது. ஆனால் பிஜி மாஸ்டர் டிகிரி பெரியார் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா ஹரி போட்டு ஸ்பேஸ் கொடுத்து சங்கர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இது என்ன பிழைகளுக்குள்ளே வருதுன்னா, spelling தாண்டி அடுத்து இருக்குது பாருங்கள் spacing. ஸோ நேம்க்கு நடுவில் ஒரு ஸ்பேஸ் கொடுத்ததுனால இதை வந்து கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணணும், சேஞ்ச் பண்ணிக்கணும். இந்த வீடியோக்குள்ளே நீங்களே சொல்லுங்களேன், இந்த ஆசிரியர் தன்னுடைய முதுகலை பட்டத்துக்கான அந்த பட்டப்படிப்பில் உள்ள சான்றிதழில் அந்த ஹரிசங்கர்ன்ற ஸ்பேஸை வந்து மாற்றிக்கிறதுக்கு அப்ளை பண்ணணுமா, அப்ளை பண்ணக்கூடாது? அப்ளை பண்ணனா எஸ் சார் அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னா நீங்களே சொல்லுங்களேன். கண்டிப்பாக மாற்றிக்கணும்னா நீங்கள் மாற்றிக்கணுங்கன்னு சொன்னீங்கன்னா அவர் மாற்றிக்க போகிறாரு. இல்லை மாற்ற வேண்டாம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னாலும் அவர் அதை ஃபாலோ பண்ண போகிறாரு. ஆனால் ஒன்று எது சரி அது கரெக்டாக சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போகிறத அவரும் பார்ப்பார், ஹரிசங்கர் சார் பார்ப்பார், அவரும் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பார். நல்ல ஒரு மனிதன், காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, கண்டிப்பாக வருகின்ற பிஜிடிஆர்பியில் அவர் செலக்ட் ஆக போகிறாரு. இப்போ எப்படி அவர் பேரை இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன்னா அதே மாதிரி அவர் செலக்ட் ஆகிட்ட பிறகும் அவரோட பேரை நான் டிஸ்பிளே பண்ண தான் போகிறேன். வாழ்க வளமுடன். உங்களுடைய பெயரில் இந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் போகும் பொழுது அந்த நேரத்தில் தடுமாறாமல் முன்னாடியே சரி பண்ணிக்கோங்க. spelling மிஸ்டேக் இருக்கக்கூடாது, ஸ்பேஸ் இருக்கக்கூடாது, இனிஷியல் முன்னாடி பின்னாடி மாறி இருக்கக்கூடாது. உங்கள் டென்த் ஸ்டாண்டர்டில் இனிஷியல் லாஸ்ட்டில் இருக்குன்னா அதுக்கப்புறம் டுவெல்த்து, யூஜி, பிஜி, பிஎட் எல்லாமே ஒரே மாதிரி லாஸ்ட்டில் இருக்கணும். ஃபஸ்ட்டில் இனிஷியல் இருக்குன்னா எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டில் இருந்தே இனிஷியல் இருக்கணும். ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். ஆனால் சரியாக செய்யணும். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். இந்த ஆயிஷா அஃபிஷியலோட கசடர கற்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தகவலை கொடுத்துருக்குன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சு டீச்சர்ஸுக்கு அனுப்புங்க, அஞ்சு குரூப்புக்கு அனுப்புங்க. மீண்டும் அடுத்த தகவலோடு சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் கசடர கற்க.